சமீபத்தில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய மெகா பிளாக் பஸ்டர் படமான பாட்ஷா திரைப்படத்தை சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பாட்ஷா படம் எப்போ போட்டாலும் டிஆர்பியில் ஒரு மிகப்பெரிய ரேட்டிங்ஸ் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது சமீபத்தில் போட்ட பாட்ஷா திரைப்படத்துக்கு எவ்வளோ TRP rating கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. TRP rating வந்து 10.23 TRP கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 8.2 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸும் கிடச்சிருக்கு. இப்போல்லாம் நிறைய பேருடைய புது படங்களே இவ்வளோ TRP rating வாங்குறது கிடையாது. ஆனால் தலைவரோட பாட்ஷா திரைப்படம் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கே இவ்வளோ TRP rating கிடச்சிருக்கு. இதெல்லாமே தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒரு விஷயம். அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்று வரையும் பாஷா திரைப்படத்தை எனக்கு தெரிஞ்சு ப்ரைம் ஸ்லாட்டில் மட்டும்தான் போட்டிருக்காங்க. மதியானம் போடுறதோ காலையில் போடுறதோ இந்த மாதிரி போடாமல் சாயங்காலம் 6:30 மணிக்கு சன் டிவியில் ப்ரைம் ஸ்லாட்டில் தான் பாஷா திரைப்படத்தை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்று வரையும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் அந்த படத்தை வந்து எவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த. தலைவரோட ரசிகர்களுக்கு பாஷா வந்து ஒரு விருந்து. ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸுமே பாஷா படத்தை வெகுவாக ரசித்து பார்க்குறாங்க. பாஷா படத்துக்கு ஜீரோ ஹேட்டர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம்.